சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான சிறப்பான தகவல் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி அன்று மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு திடீர் திடீரென நல்ல மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறையவே இருக்கும். அதில் ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் சூரிய பகவானை நினச்சி இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி மனதார நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களெல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணுன்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சிம்ம ராசியில் மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம் என மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. கிரகநிலையை பொறுத்த வரைக்கும் ராசியில் சூரியன், புதன், கேது, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் சந்திரன், களத்திரஸ்தானத்தில் சனி, ராகு, லாபஸ்தானத்தில் குரு, அயனசயன போகஸ்தானத்தில் சுக்கிரன் என கிரகங்கள் வலம் வருது. மேலும் கிரக மாற்றங்களானது பதினொன்றாம் தேதி அன்னைக்கு ராசியிலிருந்து புதன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. பதினான்காம் தேதி அன்று தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் பதினைந்தாம் தேதி அன்று அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து சுக்கிர பகவான் ராசிக்கு மாறப்போறாரு. மேலும் பதினாறாம் தேதி அன்று ராசியில் இருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. மேலும் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருந்து புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு மாறப்போறாரு. இதனால் இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு என்ன விதமான விஷயம்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களது பணிகளை அடுத்தவரிடம் ஒப்படைக்காமல் நேரடியாக செய்யும் குணமுடைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா வகையிலுமே நன்மை கிடைக்கும். அடுத்தவங்களுக்கு உதவுவதில் ஆர்வம் அதிகமாக காட்டுவீங்க. நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் உண்டாகும். எதிர்பாலினத்தாரால் செலவுகள் ஏற்படும். கோபத்தால் சில்லறை சண்டைகள் ஏற்படக்கூடும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுவது நல்லது. பணவரத்து அப்படிங்கிறது அதிகரிக்கும். காரியங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் உண்டாகும்.
தொழில் மற்றும் வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலைகள் மாறப்போது விற்பனை அதிகரிக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுவீங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு புத்திசாலித்தனத்தால் வேலைகளை திறமையாக செய்து முடித்து பாராட்ட பெறுவார்கள். பதவி உயர்வு உங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் நிம்மதி கிடைக்கும். விருந்து நிகழ்ச்சிகளை குடும்பத்தாரோடு கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்க போகுது. குழந்தைகளின் செயல்களால் பெருமை அடைவீர்கள். பெண்களுக்கு உதவி கேட்டு உங்களை நாடி வருபவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் திடீர் செலவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் பகைத்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. கட்சி தலைமையின் ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். கட்சி மேலிடத்தில் அழைக்கப்படுவார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்புகளும் மதிப்பும் கிடைக்கும். மரியாதையும் கொடுங்க. நல்ல வரவேற்பு கிடைக்கும். உங்களது கலைத்திறன் வளரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களோடு கவனமாக பேசி பழகுவது நல்லது. கல்வியில் அதிக கவனம் ரொம்ப தேவை அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் வீண் மன கவலை உண்டாக்கும். எதிர்பாராத செலவுகள் வரும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலைகள் ஏற்படக்கூடும். பணவரவு அதிகமாக இருக்கும். வாக்குவன்மையால் காரியங்கள் எல்லாத்துலேயுமே அனுகூலம் பிறக்குங்க. மேலும் தொழில் மற்றும் வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத போட்டிகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்யும் முன்னாடி யோசிச்சு பண்ணுவது நல்லதுங்க. கடன் விஷயங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கணும். பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பின்னாடி உங்ககிட்ட வந்து சேருங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய நிலைகள் உண்டாகக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் திடீர் திடீரென கருத்து வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்கும். விருந்தினர்கள் வருகையால் செலவு அதிகரிக்கும். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது நல்லது. வாகனங்களில் செல்லும் போது நெடுந்தூர பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் நீங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தினமும் சூரிய நமஸ்காரம் செய்து சிவபெருமான வணங்கி வர உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். காரியத்தில் வெற்றி பிறக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஞாயிறு, வியாழன், சந்திராஷ்டம தினங்கள் ஒன்பது, பத்து, அதிர்ஷ்டம் தரக்கூடிய தினங்கள் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிப்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய இந்த மகம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது திட்டமிட்டு செய்ய வேண்டிய காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. ஜென்ம ராசிக்குள்ள ராசிநாதன் சூரியன் ஞான மோட்சகக்காரன் கேது சஞ்சரிப்பதால் மனதில் தேவையற்ற குழப்பங்கள் வரும். நீங்கள் நினைப்பது ஒன்றாகவும் நடப்பது வேறாகவும் இருக்கக்கூடும். குடும்பத்திலும் சிறு சிறு சண்டைகள் வரும். என்றாலும் கூட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு நெருக்கடிகளிலிருந்து உங்களை காப்பாற்றுவார். வர வேண்டிய பணம் அப்படிங்கிறது உங்களுடைய கைக்கு வந்து சேரும். வியாபாரம் தொழிலில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். மாதம் முழுவதுமே அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் புதிய வாகனம் வாங்குவீங்க. தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் செப்டம்பர் பதினான்கு வரை செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்பத்தினரை அனுசரித்து போவது நல்லதுங்க. வார்த்தைகளில் நிதானம் தேவைப்படும். இல்லை அப்படின்னா தேவையற்ற சச்சரவுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாக்கக்கூடும். அதனால் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா யோகமான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் மாதம் முழுவதுமே உங்களுக்கு நன்மைகளை வழங்குவார். பண வரவு அப்படிங்கிறத அதிகரிக்க செய்வார். உங்களுக்கு இருக்கக்கூடிய நெருக்கடிகளில் இருந்து மீட்டெடுப்பார். லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் பார்வை அப்படிங்கிறது மூன்று ஐந்து ஏழாம் இடங்களுக்கு உண்டாவதால் தைரியமோடு செயல்படும் நிலை அப்படிங்கிறது வரும். உங்கள் முயற்சிகளுக்கு சகோதரர்கள் உறுதுணையாக நிற்பாங்க. நிறைய விதமான உதவிகளும் இந்த காலகட்டத்தில் செய்வாங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தொண்டர்களின் ஆதரவு அப்படிங்கிறது கிடைக்கும். பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். பூர்வீக சொத்துல ஏற்பட்ட பிரச்சனைகள் ஒரு நல்ல முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்க போகுதுங்க. நண்பர்களால் உதவி அப்படிங்கிறது கிடைக்கக்கூடும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் கிடைக்குங்க. மேலும் உத்திரம் ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசிநாதன் சூரியன் ராசிக்குள்ளேயே சஞ்சரிப்பதால் உடல்நிலையில சிறு சிறு சங்கடங்கள் தோன்றும். இன்னும் சிலருக்கு தேவையற்ற டென்ஷன், படபடப்பு வரக்கூடும். உஷ்ண நோய்கள் உங்களை ஓய்வெடுக்க வைக்குங்க. ராசிக்குள்ள சஞ்சரிக்கக்கூடிய கேதுவும் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்துவார். செயல்களில் தடுமாற்றத்தை உண்டாக்குவார். என்றாலும் கூட லாப குருவால எல்லாவற்றிலுமே சமாளித்திடும் ஆற்றல் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்க போகுது. அவருடைய பார்வைகள் உங்கள் முன்னேற்ற பாதையில கொண்டு செல்லும். எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியாக்கும். நினைத்த செயல்களை முடித்து வைப்பீங்க. குலதெய்வ அருளால பெரியவர்களின் ஆசையாலையும் உங்களுக்கு நிறைய விதமான பலன் கிடைக்கும். திருமண வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். குழந்தை பாக்கியத்திற்காக நீண்ட நாட்களாக ஏங்கியவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்க போகுது. அதிர்ஷ்டக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் வருமானத்தை வழங்குவார். மனதில் சந்தோஷத்தை உண்டாக்க செய்வார். கணவன் மனைவிக்குள்ள இணக்கம் ஏற்படுங்க. பொன் பொருள் சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் கிடைக்க போகுது. வீடு வாகனம் வாங்கக்கூடிய நிலைகள் உண்டாகும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும். வெளிநாட்டு முயற்சி சாதகமாக இருக்கும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு தலைமையின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்குங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்க போகுது. பணியாட்களுக்கு நெருக்கடிகள் விலக போகுது. எதிர்பார்த்த மாற்றம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவுகளில் நாம சிம்மராசி அன்பு நேயர்கள் அனைவருக்குமே செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி மிகப்பெரிய பௌர்ணமியானது நடக்குது. இந்த பௌர்ணமிக்கு பிறகு நீங்கள் என்னென்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் நான் இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமாக உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயமாக தான் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட உடனுக்குடனே வந்து சேருங்க. உங்களுக்கு உங்கள் ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சூரிய பகவானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. நன்றி.